இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் தமிழினத்தின் பேரவலம் என்ற கூற்றை விஞ்சுகின்றது. அதன் பின்னரான அவர்களின் வாழ்க்கை. போரினால் பாதிக்கப்பட்டு பலவீனமான பெண்களை பலம் பொருந்திய படையினர் இன்றும் தொந்தரவு செய்வது அவர்களின் மனிதத்தை கேள்விக்குறியாக்குகிறது.
வலியும் ரணமும் போர்விட்டு சென்ற எச்சங்கள். இதனை தாங்கிக் கொண்டு வாழும் பல்லாயிரக்கணக்கானோரில் ஈஸ்வரியும் ஒருவர். முல்லைத்தீவு மாவட்டம் சிலாபம் பகுதியில் தனது கணவர் சுரேஷ் மற்றும் பிள்ளையுடன் வாழ்ந்து வந்தார் ஈஸ்வரி. சின்ன குடிசையேனும் அவர்களுக்கென்ற ஜீவிதம். இறுதி யுத்த கால பகுதியில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் உள்ள கடற்பரப்பில் மீன்பிடிக்க சென்ற போது கடலில் வைத்து புலப்படாத காரணங்களுக்காக கைது செய்யப்பட்ட சுரேஷ் இன்று வரை வீடு திரும்பவில்லை.
இந்த புள்ளிகள் வந்து இப்படி சாப்பாடு இல்லாம நான் இன்றைக்கு ஆறு நாளாக வந்து வேலை போகாம ஆஸ்பத்திரியை கொண்டு திரிகிறதால வந்து இவை சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூடி நான் அண்டண்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான் வேலை செய்து கொண்டு வந்து சாப்பிட்றேன். நான் உடுப்புகளுக்கு கூடி பிரச்சனை எனக்கு. அதே நேரம் இந்த புள்ளியெல்லாம் இன்றைக்கு ஆறு நாள் நான் ஒவ்வொரு வீடு வீடாக போய் அரிசி இது உடுப்பு எல்லாம் கேட்டு வேண்டி வந்து தான் நான் சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறேன். என்ன வந்து ஆஸ்பத்திரி முடிவே நான் கிடைக்கல வந்து அந்த அந்த நிலையில தான் நாங்க இருக்கிறோம்.
தகப்பனை காணாத ஏக்கத்தில் புத்தி பேதலித்த தனது மகனை கடுமையான வீட்டு சூழலிலும் உளவியல் சிகிச்சை அளித்து வருகின்றார் ஈஸ்வரி. ராணுவ புலனாய்வாளர்கள் என்றும் போலீசார் என்றும் கூறிக்கொண்டு தன்னை அடிக்கடி தொந்தரவு செய்வது வாழ்க்கை குறித்த சோர்வை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றார் இந்த tamil பெண்மணி.
இதே நேரம் அங்கே இவற்ற அம்மா அப்பா சுனாமில செத்தது, அவன் அக்காண்ட ஹஸ்பண்ட் புள்ளியல் எல்லாரும் யுத்தத்தில் செத்தது. இப்ப நிறைய பேர் எங்க அகல இப்படி தான் செத்தது. அப்ப இருக்கிற இவரையாவது நாங்கள் விடுதலை செய்ய ஒன்று மட்டும் தான் இந்த தேசம் எல்லாம் திரிகிறோம். அந்த எங்கள்கிட்ட வந்து அச்சுறுத்தினோம். நிறைய போலீஸ் வந்தது, சிஐடி வந்தது, இராணுவம் வந்தது. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் சொல்றோம். ஆளை நீங்க பிடிச்சது தெரியும், அதை விடுதலை செய்யுங்க. ஆனால் புள்ளை இருந்தா கூடி அவைகளை தண்டிச்சு போட்டு எங்களுக்கு இந்த கையில தரவோணும், நீங்க இந்த புள்ளிகளை எல்லாம் பாருங்கோட்டு சொல்லி.
எந்த பெரும் போருக்கு பின்னரும் காயப்பட்ட மனங்களை ஆற்றுவதும் நல்லிணக்கமுமே மருந்தாக அமையும் என்பது வரலாறு நமக்கு கூறுகின்றது. இராணுவம் மக்களை அந்நிய சக்திகளிடமிருந்து காப்பாற்றவே என்பதனை புரிந்து பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என்பதே இந்த நாட்டு பிரஜைகளின் எண்ணமாக உள்ளது என்றால் மிகையாகாது.
போர் ஏற்படுத்திய ஈடு செய்ய முடியாத இழப்புகள் tamil சமூகத்தின் இயல்பு வாழ்வை கடுமையாக பாதிக்கத்தக்கவை. இழப்பின் பேரிழப்பு உயிர்கள் பறிக்கப்பட்டமையே. கண்களுக்கு முன்னால் தம் தாய் தந்தை கொல்லப்பட்டதை கண்டனர் கிருஷாந்தன் மற்றும் நிஷோ.
கிளிநொச்சி தொண்டை மாநகரில் வாழ்ந்து வந்தனர் தங்கராசா ரஞ்சனா குடும்பத்தினர். மகிழ்வோடு வாழ்ந்த குடும்பம் போரால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கிளிநொச்சியை விட்டு இடம்பெயர்ந்து அலைய தொடங்கியது. ஈடு கொடுக்க முடியாத போரிடமிருந்து உயிர்களை காத்துக்கொள்ள இரட்டை வாய்க்கால் வரை ஓடியது தங்கராசா குடும்பம். இரவு பகலாய் குண்டுமழை பதுங்கு குழிகளுக்குள் காலம் கழிந்தது. பதுங்கு குழிகளுக்குள் பிள்ளைகளை இருத்தி அவர்களுக்கு உணவு கொடுத்துவிட்டு பதுங்கு குழிக்கு வெளியிலிருந்து உணவருந்திக் கொண்டிருந்த தங்கராசா மற்றும் ரஞ்சனா மீது வந்து விழுந்தது எரிகணை. சம்பவ இடத்திலேயே தங்கராசா மற்றும் ரஞ்சனா உள்ளிட்ட நான்கு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன.
அஞ்சு செல் ஒரே இடையா விழுந்தது பங்கருக்கு மேலே. நாங்களும் மூன்று பிள்ளைகளும் பங்கருக்குள்ளே இருந்த நாங்கள் மற்ற பேரெல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருந்தவ. செல் விழுந்த கையோட வெளிக்கிட்டு வெளியில வரை பேரந்தான் வெளிக்கிட்டு ஓடினார். என் அம்மா அப்பாவும் காப்பாற்றி கொண்டு திருப்பி பேருந்து எல்லாருமே வந்து தூக்கி எடுத்து கொண்டு போய் டிராக்டருக்கு மேலே நாலு பேரை ஒன்றா கிடத்தி கொண்டு அடக்கம் செய்தது.
அப்போது கிருசாந்தனுக்கு வயது ஒன்பது, நிசாவுக்கு வயது ஏழு.
நாங்கள் சாப்பிட்டு இருந்தோம். நாங்கள் பாப்பாங்களும் மாமாங்களும் சாப்பாடு வந்துச்சு. பங்கருக்குள்ளே போன வயல் நாங்கள் பங்கருக்குள்ளே போனாங்க. பாப்பா அம்மா வெளியே சாப்பிட போன வயல் அந்த இதெல்லாம் செல் விழுந்தது. விழுந்தோடனே நான் எல்லா இடம் கேட்டு காப்பாதுங்க, அப்படி அம்மா அப்பா காப்பாத்துங்கண்டு உதவிக்கு வந்த வயல் உடனே உயிர் போயிட்டு அம்மாவுக்கு மட்டும் உயிர் இருந்தது. அப்போக்க ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போனேன், இடையிலேயே உயிர் போயிடுச்சு.
பச்சிளம் பிள்ளைகள் தம் கண்களுக்கு முன்னால் தாய் தந்தையர் கொல்லப்படும் கொடூர காட்சியை காண நேர்வது எத்தகைய கொடுமை. அந்த கொடூரத்தை ஈடு செய்ய முடியாத இழப்பை தாங்கிக் கொண்டு தங்கள் கல்வி செயற்பாட்டில் அக்கறை செலுத்தும் இந்த சிறுவர்கள் போரால் பாதிக்கப்பட்ட tamil சமூகத்தின் முன்மாதிரிகள்.